அண்ணா யாரும் சத்தம் போடுறாங்க.
அம்மா அனைவருக்கும் வணக்கம்.
யாரு?
நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா ஒரு 2 நிமிஷம் என் தாத்தா பாட்டி கிட்ட, என் அக்கா தங்கச்சி கிட்ட, என் அம்மா கிட்ட ஒரு 2 நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் எது நல்லது கெட்டது அதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? நமக்கு நல்லது பண்ணிட்டு வாக்கு கேட்க வரவங்க எப்படிமா கேட்க வரணும்? இப்ப தேர்தல் வருது, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் வருது. ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. அப்போ அதுக்காக வாக்கு கேட்க வரவங்க எப்படி கேட்கணும்? நான் இந்த இந்த விஷயம்லாம் நல்லது பண்ணிருக்கேன், சாலை போட்டு கொடுத்துருக்கேன், சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்துருக்கேன், உன் பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கேன், வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கொடுத்துருக்கேன், அதனால எனக்கு ஓட்டு போடு தாயின்னு தானே சொல்லி கேட்கணும். ஆனா எப்படிமா கேக்குறாங்க? காசு கொடுத்து கேக்குறாங்க. 1000 ரூபாய் புடி, 500 ரூபாய் புடி. நைட்ல வந்து கதவை தட்டுறாங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரு, உன் வீட்டுல எத்தனை தலை இருக்கு, இந்தா ஒரு தலைக்கு 1000 ரூபாய், இந்தா புடி 5000 ரூபாய், 5 ஓட்டு இங்கத்தான் விழணும். இதுவாமா முறை? இதுவா முறை? நல்லது செஞ்சவங்க நல்லது சொல்லித்தானே வாக்கு கேட்கணும். அப்ப நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அவங்க என்ன செஞ்சிருக்காங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க நல்லது எதுவும் செய்யல, நாங்க செய்யாததா மூடி மறைக்கிறதுக்காக இந்த காசு கொடுக்கறோன்றதுதான் அந்த காசு. புரியுதுங்களா? அதனால அந்த காசு கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த காசு நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், நம்மோட வரி பணம் தான். நம்ம ஏதாவது பேஸ்ட், பிரஷ், சீப்பு, ஷாம்பு வாங்கினா கூட வரி பணம் கட்டுறோம்ல, அந்த வரி பணம் தான். மண் அள்ளி வித்த காசு தான், மலையை வெட்டி வித்த காசு தான். அதனால அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தடவை உண்மையாவே நல்லது பண்ணணும்னு வந்து நிக்கிறோமா? இந்த கூட்டத்தை பாருங்க, யாராவது கரை வெட்டி கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு வெறப்பா நிக்கிறோமான்னு பாருங்க. அப்படிப்பட்ட மக்கள் கிடையாது. என்னை பார்த்தா எப்படிமா தெரியுது? உங்க வீட்டு பக்கத்து புள்ள மாதிரி தெரியல, உங்க வீட்டு புள்ள மாதிரி தெரியல. அந்த புகைப்படத்துல பாருங்க, 2 படிப்பு படிச்சுட்டு டாக்டர் படிப்பு படிச்சுட்டு நான் வந்து இங்க நிக்கிறேன்னா நான் கொள்ளடிக்கணும்னு நினைச்சு வந்து நிக்கல, நான் ஊழல் பண்ணணும்னு நினைச்சு வந்து நிக்கல, மக்களுக்கு நலத்திட்டம் கொடுக்குற காசெல்லாம் வாரி சுருட்டிக்கிட்டு என் சந்ததி வாழணும்னு நினைச்சு வந்து நிக்கல, அவங்களுக்கு கொடுக்குற காசெல்லாம் நம்ம சுருட்டிக்கிட்டு மாளிகை கட்டணும்னு வந்து நிக்கல. அப்படிலாம் நின்னு இருந்தா நாங்க ஒரு வருஷம் 2 வருஷம் கூட தாக்கு பிடிச்சிருக்க மாட்டோம். சொல்லி 13 வருஷம், இந்த வருஷத்தோட 14 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு நல்லது பண்ண வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம்? இவங்க கிட்ட காசு இல்லைன்றதுக்காக எல்லா நல்ல விஷயங்களையும் தள்ளி வச்சுக்கிட்டு காசு கொடுக்கறவங்க பக்கம் போயிடுறோம். இதுதான் நம்ம இந்த நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம். ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களாமா. காசு இல்லாதவங்களோ உங்க வீட்டு பிள்ளைங்களோ ஆட்சி அதிகாரத்திற்கு வரவே கூடாதா? பல வருஷமா அரசியல்ல இருந்தவங்க, பரம்பரை பரம்பரையா சொத்து சேர்த்து வச்சவங்க, பல ஊழல்களை செஞ்சவங்க மட்டும்தான் ஆட்சிக்கு வந்து உங்களை ஆளணுமா?
சரி, நல்லாட்சினே வச்சுக்கோங்கம்மா, நல்லாட்சி நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. அப்ப இப்படிப்பட்டவங்க ஆண்டு நல்லாட்சி கொடுத்தாங்கன்னா, அப்ப இதெல்லாம் பண்ணாத உண்மையாவே நேர்மையா இருக்கிற படிச்ச பொண்ணு ஆட்சி கொடுத்ததுன்னா அப்ப இதை விட எவ்வளவு சிறப்பா இருக்கும்னு பாருங்க. இப்ப 10 ரூபாய் உங்க கண்ணு முன்னாடி இருக்குது, 10 ரூபாய் நோட்டு தான் இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்கன்னா அப்ப அந்த 10 ரூபாய் தான் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும். 100 ரூபாய் அச்சடிச்சு இல்ல 1000 ரூபாய் அச்சடிச்சு இந்த 1000 ரூபாய்க்கான மதிப்பு காட்டும் போது தான் அந்த 10 ரூபாய், ஓ இவ்வளவு கம்மியான காசா இந்த 10 ரூபான்னு தெரியும். இதத்தான் சொல்றோம், அவங்க 10 ரூபாமா நாங்க கோடி கொடுத்தாலும் மதிக்க முடியாதுமா. எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் அந்த மாதிரி. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஒரு நல்ல பிள்ளைக்கு, உங்க வீட்டு பிள்ளைக்கு, உங்க சொந்த ரத்தத்துக்கு, ஒரு படிச்ச பொண்ணுக்கு, ஒரு நேர்மையான பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரிலாம் காசு கொடுத்து நடு ரோட்ல கூட்டு வந்து சத்தியமா நான் உட்கார வைக்க மாட்டேமா. அடுத்த தடவை வரும்போது நீங்களே சொல்லுவீங்க, நீ போயிட்டு வா தாயி, உன் ஓட்டு உனக்கு தான், இவ்வளவு நல்ல விஷயங்களை பள்ளி கொடுத்துட்டா நான் ஏமா உங்ககிட்ட காசு கொடுத்து ஓட்டு கேட்க போறேன்? ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த இருக்கு பாருங்க அந்த புள்ள கை குழந்தை, இந்த இருக்கு பாருங்க அந்த ரிப்பன் கட்டின புள்ள, அதெல்லாம் வாழணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கலையா? மலையெல்லாம் வெட்டி வித்துக்கிட்டு இருக்காங்கம்மா. உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு கூட தெரியல. கன்னியாகுமரியில, விழுப்புரத்துல, மேல்ம எல்லா மலையும் வெட்டி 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 அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? காசுக்கு விக்கிறாங்க. கீழே எத்தனை அடி, எத்தனை அடி, 300 அடியோ 3 அடியோ ஏதோ தான் நோண்டணுமா. அத்தனை அடி, ஆயிரக்கணக்கான அடிகளை நோண்டி கிரானைட் அள்ளி அள்ளி வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த புள்ள வளர்ந்துச்சுன்னா எங்க இருந்து தண்ணி குடிக்கும்? எந்த காத்த சுவாசிக்கும்? மலையை வெட்டிட்டான்னா மழை வராதுமா. மரம் சொல்லல, மலை, மலை, மலையை வெட்டிட்டா மழை எப்படி வரும்? கீழே இருக்கிற நீர் ஆவியாகி மேல போய் அதை மழை தடுக்கும் போதுதான் அந்த ஆவி முட்டி கீழே மழை வருது. அந்த மழையே இல்லைன்னா பருவ மழையெல்லாம் பொய்ச்சு போயிடும், விவசாயம் செழிக்காது. இதெல்லாம் சொல்லி யாருமா உங்ககிட்ட புரிய வைக்கிறது? அதுக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்திருக்கும், இளைய தலைமுறைக்கான கூட்டம். எங்களெல்லாம் பாருங்க, ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அந்த புள்ளையோட முகத்தை பார்த்துட்டு ஜூலை 10ஆம் தேதி ஓட்டு போட போங்க. அப்படியும் உங்களுக்கு காசு தான் முக்கியம்னு நீங்க அதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கூட அடுத்த தேர்தல்லையும் திரும்ப வருவோம். உங்களை நாங்க விடுறதா இல்ல. ஏன்னா நீங்க எனக்கு முக்கியம் கிடையாது, முக்கியம்தான். ஆனா அதை விட அந்த புள்ள எனக்கு முக்கியமா? அதை விட அந்த புள்ள முக்கியம். ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கிறத விட அந்த புள்ள வளர்ந்துச்சுன்னா என்ன அக்கா பேசுறத சீக்கிரம் புரிஞ்சுக்கும். அதனால அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம இப்பவே புரிஞ்சுக்கோங்க, இப்பவே ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாத்தையும் காலி பண்ணதுக்கு அப்புறம் என்னால வந்து ஒண்ணும் பண்ண, மரத்தை வெட்டிட்டா நான் வச்சு நட்டுப்பேன், தண்ணிய காலி பண்ணிட்டா மழையை வருதுன்னா கூட நான் அணைகளை கட்டி ஏரி தூர்வாரி சேமிச்சு வச்சுப்பேன். உருவாக்கவே முடியாதுன்றதெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, மலையெல்லாம் வெட்டி வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதெல்லாம் நான் எப்படி உருவாக்குறது? அதுக்குதான் சொல்றேன், இப்பவே ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க. இப்ப கொடுத்தா தான் வாய்ப்பு, இல்லாட்டி முடியாதுமா. இந்த கூட்டமும் உங்களோட சேர்ந்து நடுத்தெருவுல தான் நிக்கும். ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு வாய்ப்பு.
இந்த கள்ளச்சாராயத்தை, இந்த டாஸ்மார்க்கையாவது நான் மூடுறேன், ஒரு வாய்ப்பு கொடுங்க. எந்த பொம்பளைங்களாவது நினைப்பாங்களா டாஸ்மார்க் பாட்டு ஒரு பக்கம் இருந்துட்டு போது, நான் பாட்டு என் வேலை நடக்குதுன்னு? அந்த புள்ள நாளைக்கு வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றது உங்க கையில தாமா இருக்கு. ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த விக்கிரவாண்டியில ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம இந்த பெண் பிள்ளை மூடி காட்டுவேன். அந்த அளவுக்கு நேர்மையும் தைரியமும் என்கிட்ட இருக்கு. ஒரு வாய்ப்பு தாங்க, ஒரு வாய்ப்பு தாங்க, நல்லது பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. திரும்ப திரும்ப எங்களை வந்து வேதனைப்படுத்தாதீங்கம்மா. உங்களுக்காக தாம்மா நாங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. இங்க யாராவது ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா ரெட்டை இலை இந்த தேர்தல்ல நிக்கல. அதனால கண்ணை மூடிக்கிட்டு இந்த பாப்பாக்கு உங்க வீட்டு பிள்ளைக்கு ஓட்ட போட்டுருங்க. அதையும் தாண்டி சூரியனுக்கோ இல்ல வேற ஏதாவது கட்சிக்கோ ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த ஒரு தடவை அவங்க கொடுக்குற காசை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த கடவுள்கிட்ட சொல்லிடுங்க, அவங்க கொடுத்த காசை நான் வாங்கிட்டேன், கொள்ளடிச்ச காசை நான் வாங்கிட்டேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த நிலைமைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதே அவங்க தான். அதனால ஒரு ₹1 1.5 ரூபாய் கோயில்ல முடிச்சு போட்டுட்டு என்னை மன்னிச்சிடுன்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு ஓட்டை போடுங்க. காசை கொடுத்துட்டு ஓட்டு வாங்குற அவங்களுக்கே மனசாட்சி உறுத்தலமா? ஒரு 5000 10,000 வாங்கிட்டு மாத்தி ஓட்டு போட்டா உங்க மனசாட்சி ஏமா உறுத்துது? நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாத அவங்களுக்கே மனசாட்சி உறுத்தலமா? ஒரு 1500 வாங்கிட்டு உங்க மனசாட்சி ஏமா உறுத்த போகுது? அதெல்லாம் தப்பு இல்ல. அந்த புள்ளையோட முகத்துக்காகவாது நீங்க ஓட்டு போட்டுருங்க, ஓட்டு போட்டுருங்க. கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிச்சிடலாம், மதுவை ஒழிச்சிடலாம், டாஸ்மார்க் ஒழிச்சிடலாம், விவசாயத்தை காக்கலாமா? எல்லா அணைகள்லயும் நான் வந்து தடுப்பணை கட்டி நீரை தேக்கி வைப்பேன். அதுல இருந்து விவசாயத்துக்கு தண்ணி கொடுப்பேன். ஒரு வாய்ப்பு தாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்குமா வாக்கு பெட்டியில, முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கும். பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. காசு கொடுக்குற அவங்க தான் பயப்படணும், நம்ம தான் எஜமா. காசு வாங்கி வச்சுட்டு தைரியமா இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஓட்டு போட்டு தான் பாருங்களேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையும் சொல்லுங்கம்மா. ஏன்னா இது என்னுடைய கடமை இல்ல. இப்ப ஒருவேளை உங்களுக்கு நான் பேசின விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்றா அது என்னுடைய வெற்றி கிடையாது, இந்த கூட்டத்தோட வெற்றி கிடையாது, நாம் தமிழர் கட்சியோட வெற்றி கிடையாது, உங்களுடைய வெற்றி, உங்க வீட்டுல இருக்க ஒவ்வொரு மகளிரோட வெற்றி, பொம்பளைங்களோட வெற்றி, அந்த குழந்தை.
இல்லாமல் ஒரு புதிய கட்சி வெற்றி பெற்று ஒரு அரசியல் வரலாற்றை விக்கிரவாண்டியிலிருந்து படைக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், மைக், மைக். அக்கா, நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை நினைச்சு பார்க்கணுக்கா. நம்ம அம்மா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, வேலைக்கு அனுப்புனாங்க அப்படின்னு நினைங்க. நமக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாது. நம்ம பிள்ளை படிப்பா கவர்மெண்ட் பாத்துக்கிறோமியா, நம்ம பிள்ளைக்கு மருத்துவ செலவா கவர்மெண்ட் பாத்துக்கிறோமியா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளும் நம்ம பாத்துக்கணும். என்னமா பெரியம்மா, மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணுமா? மைக் சின்னம், மைக் சின்னம். சரியா தான் அதே அந்த சாமியை வேண்டிருங்க. உங்க பேர பிள்ளை ஜெயிக்கணும், உங்க பேத்தியா ஜெயிக்கணும்னு சொல்லி வேண்டிருந்தாத்தா ஒரு ரூபா இருந்தாலும் தூக்கி உள்ள போட்டுருங்க, வேற வழி கிடையாது. அவங்க கொடுக்கும்போது கரெக்டா வாங்கிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்ல.
மைக் சின்ன, மைக் சின்ன, மைக் சின்ன, மைக் சின்னத்துல வாக்குகளை கேட்டு உங்களது அன்பு பிள்ளை எங்களது வெற்றி வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழர் சீமான் அவர்கள் அன்பு தங்கை. அம்மா பாருங்கம்மா, மைக் சின்ன ஓட்டு வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க. மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை கேட்டு மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்கள் ஊரில் உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கார். பறையடிக்கு பாரு தம்பிகளா, வீட்டுல சொல்லுமையா மைக் சின்னமையா, உங்க வயசு இருந்தா ஓட்டு போடுங்க, வயசு இருந்தா ஓட்டு கேளுங்க. மைக் சின்ன மனே மைக்கு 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 ஜெயிக்கு, அவ்வளவுதான் தம்பி, அவ்வளவுதான். இது சாயங்காலம் கஞ்சனூர்ல அண்ணன் வராரியா. சாயங்காலம் 6 மணிக்கு கஞ்சனூர்ல சீமா அண்ணன் பிரச்சாரத்துல பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க தம்பி. வீட்டுல போய் சொல்லணுமியா, தங்கச்சி பாப்பா ஒரு அங்க வார மாதிரி செருப்பு போட்டு மஞ்சள் செருப்பு அவன்கிட்ட சொல்லுங்க. வீட்டுல போய் அடம் பிடிக்கணும், அந்த பண்டம் வேணும் இந்த பண்டம் வேணுங்க மாதிரி இந்த சின்ன.